அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் எனக்கின் இருக்கால் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். ஓம் சாய்ராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் மனதினும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முருகப்பெருமானோட அருளாசீர்வாதத்தோட ரொம்ப நிம்மதியாக சந்தோஷத்தோட இருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சரிங்க, இன்றைய வீடியோ பதிவில் என்ன அற்புதம் வந்து பார்க்க போறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி, இன்று ஆடிக்கிருத்திகை இல்லையா, முருகப்பெருமானை மனதார வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும். அதோட முருகப்பெருமானுடைய மூல மந்திரம் சொல்லி உங்களுடைய பூஜை முறையை நல்லபடியாக முடிங்க, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். சரிங்க, இன்றைய வீடியோ பதிவில் முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதம் தான் பார்க்க போகிறோம்.
அதோட ஒரு சகோதரி தன்னுடைய உறவுகள் வந்து பிரிஞ்சிருக்காங்கன்னு சொல்லி நம்ம திருச்செந்தூர் முருகப்பெருமானிடம் போய் வேண்டி மடிப்பிச்சை கேட்டு வேண்டியிருக்காங்க. அதன் மூலமாக அந்த உறவுகள் எல்லாரும் சேர்ந்துருக்காங்க. அதையெல்லாம் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம்.
அதனால வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பதிவுல போகிறதுக்கு முன்னாடி நம்ம திருப்புகழ் புத்தகம் வந்து இப்போ எல்லாருடைய கையிலுமே வந்து கிடைச்சிருச்சு. ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிழைகள் இருந்தால் சொல்லுங்கள், நம்ம வந்து அந்த அடுத்த புத்தகம் அடிக்கும்போது நம்ம அதை சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பிழைகள் இருக்குது அப்படின்றத விட ஒரே திருப்புகழே வந்து பார்த்தீங்கன்னா 2 முறை அச்சிடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி 3 திருப்புகழ் வந்து ஒரே மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. இத்தனை முறை நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, அந்த அளவுக்கு கவனமாக பார்த்துமே கூட அது எப்படி ஒரே திருப்புகழ் வந்து 3 முறை வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒன்றுமே புரியலை. சரி, எதுவாக இருந்தாலும் அது முருகன் செயல், அவர் தானே எல்லாத்தையுமே வந்து வழி நடத்துனாரு. ஆனால் அவர் எதனால் அந்த திருப்புகழை திரும்ப ஒரு 2 முறை வர்றதுக்கான காரணமாக இருந்தது அப்படின்றத அதுவுமே கூட ஒரு அற்புதமாக வந்து நடந்திருக்குன்னு நினைக்கும் போது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது எங்களுக்கு. அடுத்த முறை நம்ம புத்தகம் அடிக்கும் போது இந்த 3 திருப்புகழ் பதிலாக நம்ம வேற ஒரு இன்னும் ஒரு அற்புதமான திருப்புகழை இதில் சேர்த்துருவோம். இப்போ இந்த புத்தகம் வந்து வாங்கியிருக்கீங்க இல்லையா, இப்போ உங்களுக்கு 3 திருப்புகழ் வந்து வந்ததே வந்திருக்குன்னு நினைக்க வேண்டாம். நான் இப்போ ஷார்ட் வீடியோ பதிவு கொடுத்துட்டு இருக்கேன் இல்லையா, ஸோ அதனால வந்து இப்போ புதுசாக என்ன 3 திருப்புகழ் கொடுக்க போகிறோன்றதை நான் வந்து அன்றைக்கி பதிவு சொல்லிட்டே வந்து நான் அந்த ஷார்ட் வீடியோவில் கொடுத்துருவேன். ஸோ அதனால் வந்து நீங்கள் அந்த திருப்புகழ் அழகாக ஒரு பேப்பரில் எழுதி இதே புத்தகத்தில் வந்து அந்த இடத்துல வச்சிருங்க. ஸோ நீங்கள் படிக்கும்போது அதே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். சரிங்களா? முருகப்பெருமானை திட்டுறது கூட தமிழ் வார்த்தைகள் சொல்லி திட்டினா அவருக்கு ரொம்ப பிடிக்குமா? ஏதோ இந்த சின்ன பிழையை வந்து அவர் பெருசாக எடுத்துக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். எதனால நான் அப்படி சொல்லியிருந்தேன்னா, ஒரு அம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, திருவிடைக்கழையை வந்து கோவிலுக்கு போக சொல்லி முருகப்பெருமான் வந்து அடிக்கடி 2 நாட்களாக அவங்களுக்கு உணர்த்திக்கிட்டே இருந்திருக்காரு. என்னன்னே தெரியலையே, அந்த முருகப்பெருமான் கோவிலுக்கு போக சொல்றாரு போல அப்படின்னு நினைச்சிட்டே இருக்காங்களாம். ஏதாச்சும் டிவியில் ஏதோ ப்ரோக்ராம் பார்த்துருக்காங்க போல, அதுலேயுமே திருவிடைக்கழி முருகனை பற்றி சொல்லியிருக்காங்க. சரின்னு அவங்க புத்தகம் வாங்கியிருந்தாங்க. புத்தகம் வாங்கி ரேண்டமாக ஒரு பேஜ் எடுத்து பார்த்ததும் அதே திருவிடைக்கழி முருகப்பெருமானுக்குரியதான திருப்புகழ் வந்திருக்கு. என்ன ஆச்சரியம்னு இவங்க படிச்சுட்டு அடுத்த பேஜ் திருப்பினா அடுத்த பேஜிலும் அதே திருப்புகழ் வந்திருக்கான்.
இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. ஏதோ ஒரு விஷயத்த முருகப்பெருமான் நமக்கு வந்து இந்த புத்தகத்தின் மூலமா வந்து உணர்த்துறாரு போல அப்படின்னு வந்து அம்மா சொல்லியிருந்தாங்க. கட்டாயமா இருக்கலாம், அவனின்றி ஓரணவும் அசையாது அப்படின்றாங்க. இவ்வளோ பேர் நாங்கள் இவ்வளோ கவனமா செய்துமே ஒரு பிழை வந்து அதில் வருதுன்னும் போது அதில் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ அந்த அடுத்த ஒரு திருப்புகழ் வந்து ஆறுமுகம் ஆறுமுகம்ன்ற திருப்புகழும் 2 முறை அச்சடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். இந்த திருப்புகழ் வந்து எனக்கே ஒரு அற்புதம் நிகழ்த்தியிருக்கு. இந்த திருப்புகழ் தான் நம்ம வேல்மாறல் பூஜையில கடைசியா வந்து இந்த திருப்புகழை தான் பாடி முடிக்கிறதுக்கும் நம்ம வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லுவோம். வள்ளியம்மா கிட்ட இருந்து பூ விழுந்துச்சு இல்லையா? ஸோ அவ்வளோ சிறப்பு மிக்க திருப்புகழ் தான். முருகப்பெருமான் ஒருவேளை இந்த திருப்புகழை ஒரு முறைக்கு 2 முறை நீங்கள் படிச்சே ஆகணும் அப்படின்றதுக்காக வேண்டி கொடுத்தாரா என்னன்னு தெரியல. இந்த ஆறுமுகம் ஆறுமுகம் பாடல் வந்து இதுக்கு முன்னாடி நான் வந்து படிச்சதும் இல்லை, கேட்டதும் கிடையாதுங்க. ஒரு நாள் என்னன்னு தெரியல, காலையில் எந்திரிச்சதும் ரொம்ப தலைவலி அதிகமாக இருந்தது எனக்கு. காலையில் எந்திரிக்கும் போது தலைவலி இருந்தால் நமக்கு ஒரு வேலையுமே ஓடாது. என்னடா இது முருகா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமே, ஒரு வேலையும் ஆகாது எனக்கு தலைவலி இருந்துச்சுன்னா, எதனால் தூங்கி எந்திரிக்கிற தலைவலியாக இருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு மனசுக்குள்ள ஆறுமுகம் ஆறுமுகம் திருப்புகழை வந்து பாடு அப்படின்ற மாதிரி ஏதோ உள்ளுக்குள்ள வந்து எனக்கு ஓடிட்டே இருக்கு. நான் இது வரைக்கும் அந்த திருப்புகழ் படிச்சதில்லை, கேட்டதில்லை, என்ன ஆறுமுகம் ஆறுமுகம்னு வந்துட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் யூடியூப் எடுத்து ஆறுமுகம் ஆறுமுகம்னு போட்டால் திருப்புகழ் வந்தது. அந்த திருப்புகழ் கேட்டேன், என்னையும் மறந்து நான் அந்த திருப்புகழை கேட்டேன். அதுக்கப்புறம் என்னோட தலைவலி எங்கே போச்சுன்னே எனக்கு தெரியல. அப்போதுலேருந்து எனக்கு இந்த ஆறுமுகம் ஆறுமுகம் திருப்புகழ் மேலே ஒரு கண்ணு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த திருப்புகழ் தான் நம்ம பூஜை நிறைவாக வந்து அங்கே ஒரு தம்பி ஒருத்தவங்க பாடியிருந்தாங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில் இந்த திருப்புகழை வந்து முருகப்பெருமான் நமக்கு மீண்டும் மீண்டும் வந்து வலியுறுத்துறாரு, இந்த திருப்புகழை எல்லாரும் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவாக கூட ஒரு காரணமாக இருக்கும் இல்லைங்களா? இருந்தாலும் நம்ம வந்து சொன்னது போல் நான் அடுத்தடுத்த ஷார்ட் வீடியோ பதிவில் வந்து நான் அந்த 3 திருப்புகழ் வரக்கூடிய இடத்துல வேற ஒரு திருப்புகழ் கொடுக்குறேன். ஏற்கனவே புத்தகம் வாங்கினவங்க வந்து அழகாக ஒரு பேப்பர் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க, சரிங்களா? சரி, இப்போ நம்ம வந்து அற்புதத்துக்குள்ளே போயிடலாமா? இந்த அற்புதம் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டவங்க ரேவதி என்ற சகோதரி. அவங்களுக்கு வந்து திருமணமாகி அழகாக ஒரு குழந்தை, பெண் குழந்தை இருக்காங்க. ஒரு 4 வருடங்கள் ஆகுது. இரண்டாவதாக ஒரு குழந்தை வந்து ஒரு ஆண் குழந்தை முருகனை போலவே பிறந்தா சந்தோஷமா இருக்கும். முருகப்பெருமானை இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க, வழிபாடும் செய்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய அப்பாவுக்கு அடிக்கடி உடம்பு முடியாமல் ஆகும். இவங்க அப்பாவுக்கு ஒரு முறை வந்து உடம்பு முடியாமல் ஆகி ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் ஆகி அதுக்கப்புறமா வந்து திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஒரு மிகப்பெரிய அற்புதம் நிகழ்த்தி அவர் வந்து காப்பாற்றிருப்பாரு. நான் அதை ஒரு வீடியோ பதிவு அற்புதம் கூட நான் வந்து கொடுத்துருந்தேன். அதே அப்பாவுக்கு வந்து திரும்பவும் உடம்பு முடியாமல் ஆகுது. சகோதரி தான் போகிறாங்க வராங்க, எல்லாமே இவங்க பார்த்துக்கிறாங்க. இவங்களுடைய தங்கச்சி இருக்காங்க. இவங்களுடைய தங்கச்சிக்கும் அப்பாவுக்கும் ஒரு சின்ன சண்டை. இந்த சண்டையின் மூலமாக என்ன ஆச்சுன்னா 2 பேரும் பேசிக்க மாட்றாங்க. தங்கச்சி ஒரு இடத்துல தங்கி வேலை செய்கிறாங்க, அப்பா ஒரு இடத்துல இருக்காரு. இவங்க ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு இவங்க ஒரு இடத்துல இருக்காங்க. ஆனால் இவங்க 2 பேரும் பேசாமல் இருக்கிறது சகோதரிக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ வந்து எடுத்து சொல்கிறாங்க அப்பா கிட்ட, அந்த மாதிரி பேசாமல் இருக்கக்கூடாதுமா, நீ பேசணுமா அப்படின்றாங்க. ஏதோ ஒரு மன வருத்தம்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து அப்பா கிட்ட வந்து தங்கச்சி பேசாமல் இருக்கிறது இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ இதை நம்ம யார்கிட்ட போய் சொல்வோம்?
முருகப்பெருமானை தான் சொல்லுவோம். அப்போ இவங்களுக்கு வந்து எதிர்ச்சா ஒரு நாள் வந்து திருச்செந்தூர் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைக்குது. அப்போது திருச்செந்தூர் போகிறாங்க. அங்கே போயிட்டு முருகப்பெருமானை போய் மனசார வேண்டிக்கிட்டு அங்கே அவங்களுக்கு இது தோன்ற ஒரு விஷயம் என்னென்னா, நாம் நம்ம அப்பாவும் நம்ம தங்கச்சியும் வந்து பேசணும் அப்படின்னா நாம் இங்கே மடிப்பிச்சை எடுத்து முருகப்பெருமானிடம் வந்து வேண்டிப்போம். ஏன்னா ஒரு உறவு வந்து இன்னொரு உறவோட பேசாமல் இருக்கு, அதுவும் நம்ம கூட இருக்கிறாங்கன்னும் போது அது எவ்வளோ மனவலியும் வருத்தத்தையும் தரும் தெரியுமா? நமக்கு என்ன நம்ம இருந்துட முடியாதுல்ல. அப்படி இருக்கும்போது நம்மளால் ஆன முயற்சியை வந்து ஏதாவது ஒரு வகையில் நம்ம எடுத்து தான் தீருவோம். அது நம்ம வந்து இந்த மாதிரி வேண்டுதலாக கூட இருக்கலாம். எத்தனையோ பேர் வந்து உறவுகள் வந்து இந்த மாதிரி பிரிஞ்சு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் வருத்தப்படுறோம். இருக்கும்போது நம்ம வந்து அது கடவுளிடம் சொல்லுவோம் இல்லையா? அப்படிதான் சகோதரி என்ன பண்ணுறாங்க, திருச்செந்தூர் போகிற ஒரு வாய்ப்பு கிடைச்சதும் அந்த இடத்துல முருகப்பெருமான மனசார வேண்டிக்கிறாங்க. என்னுடைய அப்பாவும் என்னுடைய தங்கச்சியும் வந்து கோபதாபத்தெல்லாம் விட்டுட்டு ரெண்டு பேரும் நல்லா பேச செய்ய இருக்கணும் முருகா, நான் வந்து இங்கே மடி பிச்சை ஏந்தி நான் வந்து பிச்சை கேட்குறேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காகவும் அவங்க கூட அவங்க மடி ஏந்தி பிச்சை கேட்டிருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? நாம் வந்து ரொம்ப முடியாமல் இருக்காங்க, ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி நேரத்தில் வந்து நம்ம இந்த மாதிரி மடிப்பிச்சை ஏந்தி நம்ம வந்து முருகப்பெருமானிடம் நேர்த்திக்கடனை நம்ம செலுத்துவோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயமும் நம்ம மனசை உறுத்திக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம் எதுவாக இருந்தாலும் சரி, நம்மளை வந்து கஷ்டப்படுத்துகிற எந்த விஷயமா இருந்தாலும் அது நாம முருகனிடம் கண்டிப்பாக மடியேந்தி கேட்கலாம். அதெல்லாம் ஒன்றும் தவறு கிடையாது. இவங்களும் அதே போல் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மடிப்பிச்சை அங்கே எடுக்கிறாங்க. மடிப்பிச்சை ஏற்றி முருகப்பெருமானிடம் அந்த காணிக்கையை வந்து செலுத்திட்டு மனசார வேண்டிக்கிட்டு அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, முருகா எப்படியாவது என் அப்பாவும் என்னோட தங்கச்சியும் பேசணும், நீதான் எதனா ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வந்தாச்சுங்க. வந்து கொஞ்ச நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா இவங்க வந்து தைப்பூசத்துக்காக வேண்டி விரதம் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. 21 நாட்கள் விரதம் இருக்கணும்னு சொல்லி இவங்களும் மாலை போட்டிருக்காங்க. இவங்களோட கணவர், இவங்களுடைய தங்கச்சி 3 பேருமே மாலை போட்டு நம்ம பழனிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி விரதம் இருக்கிறாங்க. அப்படி விரதம் இருக்கிற 21 நாட்கள்லையுமே நிறைய அற்புதங்கள் இவங்களுக்கு நடந்திருக்கு. இவங்களுக்குன்னு இல்லைங்க, எல்லாருக்குமே நம்ம வந்து ஒரு விரதம்னு ஒரு 21 நாட்கள் 48 நாட்கள் நாம வந்து விரதம் இருந்தோம் அப்படின்னா நிறைய அற்புதமான விஷயங்கள் நமக்குள்ள புதுசாக அன்னைக்கு நடக்கிறத எல்லாருமே நம்ம உணர்ந்திருப்போம். நம்ம வீடு தேடி வேலவன் வருவார், மயில் இருக்கு போயிட்டே இருக்கும், திடீர்னு மயில் இருக்கு கிடைக்கும், திடீர்னு ஒரு கோவிலுக்கு போகிற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இது எல்லாமே விரதம் இருந்து பாருங்க, உங்களுக்கு கட்டாயமாக நடக்கும். அதுபோல் சகோதரிக்கு மயிலருக்கு மேலே ஒரு ஆசை. அதாவது ஒருத்தவங்க வந்து அந்த பக்கமாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. தோட்டம் அங்கெல்லாம் நிறைய இருக்கும் போல், அங்கெல்லாம் மயில் வந்து நிறைய மேய்ஞ்சிட்டு போவோம், கீழே விழுந்துரும் போல். அந்த மாதிரி கட்டாக எடுத்துகிட்டு ஒரு அம்மா போகிறாங்க. இவங்களுக்கு வந்து ஆசையாக இருக்குது, அம்மா இந்த மாதிரி ஒரு மயிலருக்கு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஒன்றும் இல்லை, அவங்க ரெண்டாவே கொடுத்துருக்காங்க. மறுநாள் போயிருக்காங்க. அதே போல் ஒருத்தர் வந்து ஒரு நல்ல பெரிய கட்டோடு தூக்கிட்டு போகிறாரு. அவர்கிட்ட கேட்கலாமா வேணாமா, நமக்கு தான் எவ்வளோ இருந்தாலும் பத்தாதே, அதனால திரும்ப போய் கேட்கலாமா வேண்டாமா, சரி நம்ம நேற்று தான் கேட்டு வாங்கினோம், இன்றைக்கும் போய் எப்படி கேட்கறது அப்படின்னு இவங்க மனசுக்குள்ள ஒரு மாதிரி நினச்சிட்டே நிற்கிறாங்களாம். அந்த பெரியவர் வந்து என்னம்மா என்ன வேணும் அப்படின்னு கேட்டாராம். இல்லைங்க ஐயா அப்படின்னு. என்ன மயிலிறகு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ 1-2 எடுத்து கொடுப்பாருன்னு பார்த்தா அப்படியே கட்டோட தூக்கி சகோதரி கையில் கொடுத்துட்டாங்களாம். எவ்வளோ மகிழ்ச்சி, இங்கே பாருங்க அந்த ஃபோட்டோ பாருங்க, எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னுட்டு. அந்த ஒன்று கேட்க போனால் மனசுக்குள்ள அந்த சின்ன சின்ன ஆசையை முருகப்பெருமான் எப்படியெல்லாம் வந்து நிறைவேற்றி வைக்கிறார் பாருங்களேன். ஒரு நாள் சாமிக்கு வந்து பிரசாதம் வைக்கணும்னு சொல்லி வடையோ ஏதோ செய்திருக்காங்க. அந்த வடையிலும் அழகாக மயில் போல வந்திருக்குங்க. நிறைய பேர் இந்த மாதிரி சொல்லியிருக்கீங்க, தோசையில வந்திருக்கு, வடை செய்யும் போது வந்து மயில் போல வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் காமிச்சிருக்கீங்க. இதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது பாருங்களேன், எவ்வளோ அழகாக வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்ம கூடவே வந்து இந்த மயிலுடைய சின்னமாகட்டும் ஏதாவது ஒன்று வந்து மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கு.
நம்மள பல பேருக்கு முருகப்பெருமானை ஒவ்வொரு வடிவத்தில் ரொம்ப ரசித்து பார்ப்போம். இந்த முருகர்னா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க அப்படின்னுவோம். அப்படி சகோதரிக்கு பழனி ஆண்டவரோட இந்த உருவம் வந்து ரொம்ப அவங்களுக்கு பிடிக்குமா. அவங்க கணவர் வந்து ஒரு முறை பழனிக்கு போயிருக்காரு. அவர் இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ வாங்கிட்டு வந்தால் நல்லா இருக்கும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. ஆனால் அவர் வந்து அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இருக்கிற சாமியை கும்பிட்டா போதும் உனக்கு அப்படின்ற மாதிரி ஃபோட்டோ எதுவுமே வாங்கிட்டு வரவே இல்லையா. ஆனால் அவர் கொண்டு வந்திருந்த அந்த பிரசாதத்தை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் அழகாக இவங்க என்ன நினச்சாங்களோ அதே உருவத்தில் முருகப்பெருமான் அதில் வந்துட்டார். ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்மளோட ஆசையை அவர் நிறைவேற்றிட்டு தாங்க இருக்கார். நெத்தியில் பொட்டு வச்சா கூட அந்த விரத நாட்களில் வேல் போல் இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன்.
இப்போ இவங்களுடைய பெரிய கவலையாக என்ன இருந்தது, இவங்களுடைய தங்கச்சியும் அப்பாவும் வந்து பேசாமல் இருந்தாங்களே, அதை பேச வைக்கிறதுக்கு முருகப்பெருமான் இப்படியெல்லாமா பண்ணுவார் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. என்ன ஆகுதுன்னா, இவங்களுடைய அப்பா வந்து ஒரு வெள்ளிக்கிழமை மாலை நேரமாக இந்த டிவிஎஸ் வண்டி இருக்கு இல்லையா, இந்த சின்ன வண்டி இருக்குல்ல, அந்த வண்டி எடுத்துகிட்டு அப்பா வந்து மாலை நேரமாக வெளியே போயிருக்காரு. என்ன ஆச்சுன்னா, அவருக்கு ஏற்கனவே ஹார்ட் அட்டாக் வந்து பிரச்சனை இருக்குங்க. போயிட்டே இருந்த மனுஷனுக்கு திடீர்னு வந்து மயக்கம் வந்துருச்சு. மயக்கம் வந்து வண்டியோட போட்டு கீழே விழுந்துட்டாரு. விழுந்த வேகத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட் நடக்க வேண்டியது. பின்னாடி எல்லாம் நிறைய வண்டிகள் வந்துகிட்டு இருக்கு. அந்த நேரம் நம்ம சடனாக பிரேக்கும் போட முடியாது. ஆனால் எல்லாமே கடவுள் செயல், எது நடந்தாலும் அவர் தான் பண்ணுறாரு அப்படின்னும் போது அங்கே அவ்வளோ பெரிய வண்டிகள் வந்திருக்கு. ஏன்னா எல்லாமே அப்படி இப்படி ஸ்டாப் ஆயிருக்கு. ஐயா அந்த மாதிரி கீழே விழுந்துட்டார் போல. விழுந்ததுல வந்து கை மட்டும் ஓரளவுக்கு நல்லா தேய்ச்சிக்கிற அளவுக்கு அடிபட்டிருக்குங்க. மற்றபடி ஒன்றும் இல்லை. அவங்க அம்மா வந்து பார்த்திங்கன்னா மாலை நேரம் வெள்ளிக்கிழமைன்றதுனால கந்தசஷ்டி கவசம் வீட்டில் ஓடிட்டு இருக்கு. இவங்களும் கூட சேர்ந்து பாராயணம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து இவங்களுக்கு ஃபோன் வருது, இந்த மாதிரி கீழே விழுந்துட்டாராங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்களா அப்படின்னு. இவங்க முருகா முருகா என்ன ஆச்சியா, இப்போதானே அவர் வெளியே போனாருன்னு சொல்லி இவங்க கதறிட்டு இவங்க ஒரு பக்கம் ஓடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அப்பாவுக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் கையிலலாம் கொஞ்சம் நல்லா சிரைப்பு அடிபட்டிருக்கு. இவங்க இப்போ ஹாஸ்பிட்டல் இருக்காங்கல்ல, இப்போ தங்கச்சி வெளியூரில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இப்போ மனசு கேட்கல, அப்பாவுக்கு அடிபட்டிருக்கு, என்னதான் இருந்தாலும் அப்பா வச்சே மனசு கேட்குமா? ஓடி வராங்க. வந்ததும் பார்த்து பேசலை, வந்து பார்த்துட்டு அப்பாவை பார்த்துட்டு பேசலை, வந்து நிற்கிறாங்க. அப்பாவுக்கு அடிபட்டிருக்கு இதெல்லாம் பார்க்குறாங்க. அப்புறம் அப்பா படுற கஷ்டத்தை அந்த சிரமத்தெல்லாம் பார்த்துட்டு இவங்க கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க. யாராவது அவங்க தங்கச்சி அழுதுருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க அப்பா கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்களாம். எவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குல்ல. அதாவது ஒரு கெட்டதுலேயும் ஒரு நல்லதுன்னு வாங்க பாருங்க, அது இதுதான் போல இருக்கு. இத்தனை நாள் பேசாமல் இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு 8 மாசமா பேசாமல் இருக்காங்களாம். அப்பாவுக்கு ஒன்று அடிபட்டிருக்குன்னதும் மகள் ஓடி வராங்க. வந்து பார்த்தது மனசு கேட்கவே இல்லை.
இவங்க வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பாவும் வந்து பொண்ணுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இது பார்த்ததும் சகோதரிக்கு ரொம்ப சந்தோஷம். நாம் என்னைக்கோ வந்து முருகனிடம் செவியில வந்து ஒரு விஷயத்த போட்டுட்டு வந்தோம், அதுக்கான கால நேரம் வரணுன்ற மாதிரி வர வச்சு அப்பாவுக்கு ஒரு அடியும் இதில் வந்து பட்டிருக்குன்னும் போது அதுவுமே ஏதாவது ஒரு கர்ம வினை தான். ஏன்னா ஒரு உறவுகள் பேசாமல் இருக்கிறதுக்கும் ஒரு கர்ம வினை தான் காரணமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த கர்ம வினை கழிஞ்சாதானே இவங்க வந்து பேச முடியும். அதனால தான் இவருக்கு அங்கே அடிபட்டிருக்கு. இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, இந்த அடிப்படை வச்சது முருகப்பெருமான் தான் அப்படின்றதுக்கு அவர் பெரியவருக்கு கையில வந்து அடிபட்டிருக்குங்க. அந்த அடியை தழும்ப பார்த்தீங்கன்னா அப்படியே வேல் போலவே இருக்கு. அப்படியே வேல் போலவே இருக்கு. அது காஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தா அப்படியே வேல் போலவே இருக்கு. இதை நான் தான் நடத்தினேன் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி வேல் போலவே இருக்கு. மூக்கில் வந்து எங்க தேய்ச்சிக்கிட்டு இருந்துச்சான். அது அப்படியே குட்டி மயில் போலவே இருந்துதான். அது மட்டும் அவங்களால எடுக்க முடியாது. அடுத்தது எங்க மிஸ் ஆயிருச்சுன்னு தெரியல அப்படின்றாங்க அந்த போட்டோ. ஆனால் அந்த கையில இருக்கிற அந்த அடியை பார்க்கும்போது அப்படியே வேல் போலவே இருக்கு. அப்போ இப்படி ஒரு நிகழ்வை இங்க நடக்க வச்சதுக்கு, நடந்ததுக்கு காரணம் யாரு? முருகப்பெருமான் தானே. என்னங்க பண்றது, நம்ம கர்மவினை அந்த மாதிரி இருக்கு, ஏதாவது ஒன்று பண்ணி இவங்க ரெண்டு பேரையும் பேச வைக்கிறோம், அந்த கர்மவினையை தீர்த்து தான் ஆகணும்னு போது ஒரு சின்ன அடியும் அங்கே கொடுக்க வச்சு அதன் மூலயமா அந்த ரெண்டு உறவையும் முருகப்பெருமான் அழகா சேர்த்து வச்சிருக்காரு. மடிப்பிச்சைக்கு எந்த அளவுக்கு இதுல சக்தி இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். உண்மையாகவே பிரிந்த உறவுகளை சேர்த்து வைக்கவும் இந்த மடிப்பிச்சையானது நிச்சயமா நமக்கு கை கொடுக்கும்ன்றதுல எவ்வளவு நிதர்சனமா நமக்கு தெரியுது பாருங்க. சகோதரிக்கு அடுத்தது மிகப்பெரிய ஒரு கவலையா இருக்கிறது என்னன்னா, இவங்களுக்கு இரண்டாவதா ஒரு குழந்தை பிறக்கணும், அதுவும் ஆண் குழந்தையா இருந்தா சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க நினைக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி இவங்களுக்கு ஒரு கனவு வருது. என்னன்னா, இவங்க கனவுல வந்து இவங்களுக்கு பிரசவம் ஆகுற மாதிரி கனவு. ஆனா அதுக்கப்புறம் என்ன குழந்தை பிறக்குது இதெல்லாம் இல்லை, நான் பிரசவ வார்டுக்கு வந்து இவங்க போயிட்டாங்க, வலியோட போற மாதிரி இவங்களுக்கு ஒரு கனவு. மறுநாள் விடிஞ்சா இவங்களுக்கு பிறந்த நாள். இப்போ மனசுக்குள்ள என்ன தோணும்? பிறந்த நாள் பரிசா முருகப்பெருமான் நமக்கு வந்து ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தா நல்லா இருக்கும்ல அப்படின்ற ஒரு எண்ணம் மனசுக்குள்ள வரும்ல. ஆனா அதுக்கேற்ற மாதிரி பிறந்த நாள் அன்னைக்கு அற்புதமான ஒரு பரிசையும் இவங்களுக்கு கொடுத்துருக்காரு. அது என்ன பரிசுனா, நீண்ட நாட்களுக்கு பிறகு அவங்களுடைய சொந்தக்காரங்க ஒருத்தவங்க வீட்டுக்கு வராங்க. எப்பயோ வாங்கி பார்சல் பண்ணி வச்சிருந்த ஒரு பார்சல், அதாவது இவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி இவங்களுடைய சொந்தக்கார தம்பி வந்து ஒரு பார்சல் வாங்கி வச்சிருக்காங்க. அந்த பார்சல் வந்து அக்கா கிட்ட தான் கொடுக்கணும், அக்கா தான் பிரிக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப பொக்கிஷமா பார்த்து பார்த்து அவங்க அம்மா கையில கொடுத்து விட்டுருக்காரு. அவங்க வந்ததும், அம்மா இன்னைக்கு உன்னோட பிறந்த நாள் இல்லையா, உனக்கு ஒரு பரிசு கொடுக்க சொல்லி தம்பி கொடுத்துருக்காரு, என்னன்னு நீயே பிரிச்சு பாரு அப்படின்றாங்க. இவங்களுக்கு ஒன்றும் புரியல, என்னவா இருக்கும் என்னன்னு தெரியலன்னு இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தா முருகப்பெருமான் அப்படியே குட்டி குழந்தையா ஓடி வர மாதிரி ஒரு பிக்சர். எங்க நம்ம குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கோம்னும் போது நம்மளை தேடி இந்த மாதிரி ஒரு முருகப்பெருமான் வராருன்னா எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கலாம். நிச்சயமா நமக்கு வந்து முருகன் அருளால வந்து ஒரு குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்குள்ள பிறக்குது இல்லை. இது போதுமே, இதை விட ஒரு பிறந்தநாள் பரிசு நமக்கு வேற எதனா வேணுமா என்ன? அந்த அளவுக்கு வந்து அவங்க சொன்னாங்களா, உன் பிறந்த நாளுக்கு என்னால் எதுவுமே வாங்கிட்டு வர முடியல அப்படின்னாங்களாம். அதுக்கு சகோதரி சொன்னாங்களா, சித்தி நீங்கள் வந்து கோடிக்கணக்கில் எனக்கு வந்து என்ன வாங்கி கொடுத்தாலும் எனக்கு சந்தோஷம் கிடையாது, என் முருகப்பெருமானே நம்ம வீட்டுக்கு வந்துட்டார், இதை விட எனக்கு வேற என்ன வேணும் அப்படின்னாங்களாம்.
கூடிய விரைவில் முருகப்பெருமான் உங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கொடுப்பார் ரேவதி சகோதரி. நாங்கள் எல்லாருமே வேண்டிக்கிறோம். நிச்சயமாக வந்து அதையுமே நம்ம சேனலில் சொல்ல தான் போகிறீங்க, அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு. அதுவுமே வந்து நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. முருகனை வழிபாடு செய்கிறவங்க எல்லாருக்குமே நல்லது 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 மட்டுமே தான் நடக்கும். ஒரு சில சோதனைகள் வரதான் செய்யும். அதையும் கடந்து போகிற அளவுக்கு முருகப்பெருமான் நமக்கு தெம்பையும் தைரியத்தையும் கொடுப்பாருன்ற நம்பிக்கையோட நம்ம வந்து முருகா முருகா அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். சரிங்களா? சரிங்க. அடுத்து ஒரு அற்புதமான பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.